குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. Kadavul Arul TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். வணக்கம் நண்பர்களே. நமக்கு எல்லா கிரகத்தையும் பற்றி அதிகமான பயம் கிடையாது. ஆனாலும் சனி கிரகத்தை பார்த்தவுடன் ஒரு பயம் வந்துடும். ஏன்னா அவர் ஈஸ்வர பட்டம் வாங்கினவர், ரொம்ப ஸ்ட்ரிக்டானவர், தாமதமானவர், மந்தன் என்று பெயரும் உண்டு. அவர் இன்னொரு தனகாரகன், அவர் போல கொடுப்பதற்கு ஆளே இல்லை அப்படின்னு சொல்லுவோம். ஆனாலும் அந்த ஏழரை சனி அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு பயத்தை காட்டக்கூடியதாக இருக்கும். அது உள்ளே வரும்போதும் பா பாதசனியாய் வெளியே செல்லும் போதும் நமக்கு கண்டினியூஸாக பயங்களை கொடுக்கும் அப்படிங்கிறதும், அவர் இருக்கக்கூடிய இடங்களிலே அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்டக அஷ்டமசனி, கலத்திரத்தில் சனி, ஏகப்பட்ட சனி பகவானை நிலைகளிலும் நமக்கு பயங்கள் உண்டு. அதனால் பலன்கள் பார்த்து சார் ரொம்ப கிளியராக இருக்கணும் சார் அப்படின்லாம் இருப்போம். நேர்மையாக இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் பயம் இல்லை. நேர்மை தவறியவர்களுக்கு எப்படியானும் பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வீடுகளிலும் ஒரு வழக்கம் உண்டு. இப்போல்லாம் ஃப்ளாட் சிஸ்டம் ஆகிடுச்சு. முன்னெல்லாம் இண்டிவிஜுவல் ஹவுசஸ் இருக்கும்போது வெளியிலலாம் எங்கன்னா போயிட்டு வந்துட்டாங்கன்னா காலை வந்து குதிகால் அலம்பிக்கிறது அப்படின்னு உண்டு. காலின் பின்புறத்தை நல்லா தண்ணி ஊற்றி தேய்ச்சி அலம்பிப்பாங்க. ஏன்னா சனீஸ்வரன் அது வழியாக தான் உள்ளே வருவார் அப்படின்னு ஒரு கோட்பாடு உண்டு. இப்போல்லாம் ஃப்ளாட் ஆனதுனால நேரா வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அவங்க கால் அலம்பினா உண்டு. அதனாலும் என்னவோ சனியின் தாக்கம் நிறைய பேருக்கு பாதிப்பை கொடுக்கறது அப்படிங்கிறதும் ஒரு குறிப்பாக நம்ம பார்க்க முடிகிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சனி பகவான் காலபுருஷத்துக்கு பத்தாம் இடம் பதினோராவது இடம் அப்படிங்கிற இடம், கர்மஸ்தானாதிபதி. கர்மம் என்றாலே வேலைன்னு அர்த்தம். அப்போ வேலை தொழிலுக்கான அதிதேவதை யாருன்னா இந்த சனி. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, சனி கிரகத்தை சுற்றிலும் இருக்கக்கூடிய தூசிகள் போன்ற பாட்டிகள் சுற்றிக்கிட்டே இருக்கும். அப்படி யார் வேலை செய்கிறாங்களோ பின்னாடி ஒரு ஆட்கள் கூட்டமே இருக்கும் இல்லையா? அந்த கூட்டம்தான் சனீஸ்வரனை தெம்பா வச்சுக்கிறது அப்படின்னு அர்த்தம். சனி ராகுவை போன்றவர். அதனால்தான் ராகு எப்படி பிரம்மாண்டமாய் செய்யக்கூடிய விஷயங்களெல்லாம் முதல்ல செய்வார். அதுக்கு சுருக்கமாக தான் பண்ண தெரியாது. செவ்வாயும் கேதுவும் ஒன்று, சனியும் ராகுவும் ஒன்று அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படி எதையுமே பிரம்மாண்டமாய் பண்ணி கொடுப்பது, லாபமும் அப்படித்தான். அதனால தான் வெற்றிக்கான இலக்கு கும்பம் அப்படிங்கிற இடத்தையும் இந்த சனீஸ்வர பகவான் தன் வீடாக வைத்திருக்கிறார்.
சனி சூரியனிலிருந்து ரொம்ப தூரம் தள்ளி இருக்கிறார். இருட்டு கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். அதனால் அது மட்டும் இல்லை, உறைந்து போவது அப்படிங்கிற தன்மை உண்டு. இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, வீட்டில் எல்லாம் ஃப்ரிட்ஜ் இருக்கு இல்லையா, இந்த ஃப்ரிட்ஜில் இருக்கிற ஐஸ் க்யூப் எல்லாமே சனி தான். ஃப்ரிட்ஜு ஐஸ் ஃப்ரிட்ஜு வந்து சனீஸ்வரனை சேர்ந்தது. ஒரு உணவை பாதுகாப்பது அப்படின்னா சனீஸ்வரன் வைத்து கொண்டால் அது கெட்டு போச்சுன்னா ராகு ஆகிடும், விஷமாக மாறிடும் அப்படிங்கிற தன்மையை இரண்டும் ஒருங்கை கலந்தது இந்த சனியும் ராகுவும் சேர்க்கை அப்படின்னு மனதில் கொள்ளுங்கள். இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற காலகட்டங்களிலே ராகுவானவர் கும்பராசியிலே இருக்கிறார், சனி பகவான் மீனராசியிலே வக்ரகதியிலே இருக்கிறார். அதாவது சனி பகவான் மீனராசியிலே இருக்கக்கூடியவர் இந்த ராகுவை தொடுவது அப்படிங்கிற தன்மையில் போயிட்டுருக்கார். பன்னெண்டாம் இடம்னு காலப்புருஷத்துக்கு அங்கிருந்து பதினோராவது இடத்தை தொடுவதாக செல்கிறார். அங்கே ராகு இருக்கிறார். இந்த ராகு ரிவர்ஸ் கிரகம், அவரோட ரிவர்ஸாக இவரும் போகிறார். இப்போது மாற்றம் வருகிறது. நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இந்த வக்ரம் அப்படிங்கிற தன்மை முடிந்து இருபத்தி ஒம்போதாம் தேதியிலிருந்து நேர்வழி பாதையிலே செல்ல போகிறார் அப்படின்னு தெரிகிறது. இந்த நேர்வழி பாதையிலே செல்லக்கூடிய இந்த சனீஸ்வர பகவான் தன்னுடைய ஆட்சி இடமான மகர கும்பத்தை விட்டு மீனத்துக்கு வந்து செல்லக்கூடியது மேஷராசிக்கு செல்கிறார். மேஷராசியிலே சனி நீச்சம் என்கிற கதியை அடைவார். இது எப்படி புரிஞ்சுக்கணும்னா, சனி அப்படிங்கிறவர் ஆயுள்காரகன். இங்கிலீஷில் ஆயில் ஓஐஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆயிலுக்கும் இவர் தான் காரணம். க்ரூட் ஆயில், பெட்ரோலியம் அந்த மாதிரி விஷயங்களுக்கும் இவர் தான் தன்மையாளர். பூமிக்கு அடியிலிருந்து எடுக்கக்கூடிய எண்ணெய்கள். அப்போ பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த நீச்சகதியான மேஷராசிக்குள்ளே போகும்போது ப்ரைஸ் ஹைப் வர்றதுக்கு ஜாஸ்தி ப்ராபபிலிட்டி இருக்குது அப்படின்னு தெரிகிறது. எப்படி சார் ஹைப் ஆகும், இப்போ எல்லாம் கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னா, இல்லை அதுக்கான கால வர்த்தமானங்கள் வரும்போது டெஃபினட்டாக இதனுடைய ப்ரைஸ் வந்து பீக்கில் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு தெரிகிறது. இதையும் ஒரு நிலைப்பாடாக அஸ் அ ஃபினான்ஷியல் அஸ்ட்ராலஜராக நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஏன்னா குரு வந்து வக்கரகதியிலே இந்த சனியை பார்த்து கொண்டு இருக்கிற சூழ்நிலை கிடைக்கும் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரைக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த சனி பகவான் நேர்பார்வையாக நேரடி மூமெண்ட்டாக கொடுக்க ஆரம்பிக்கும்போது ஸ்லோவாக தன்மைகளே போர் என்ற குணங்கள் வரும். அந்த போராட்ட குணங்கள், போர் என்ற குணங்கள் நேச்சுரலி இந்த ஆயில் ரிலேட்டடாக நிறைய ஹைப்பு கொடுக்கறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்குது அப்படிங்கிற இண்டிகேஷனையும் மனசில் வைத்துக் கொள்வோம். சனி பகவானின் இந்த வக்கர நிவர்த்தியானது பொதுவில் செலவை ஜாஸ்தி இன்க்ரீஸ் பண்ணும். எப்படிப்பட்ட செலவுகள் அப்படின்னா, வெளிநாட்டு வர்த்தக தொடர்பு கொண்ட செலவுகளையும் கொஞ்சம் இல்லீகல் டிரான்சாக்ஷன் பண்ணுறவங்களெல்லாம் அடி வாங்குற மாதிரியும் நடக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த சனி பகவான் ஏற்படுத்துவார். அப்போ எப்போல்லாம் ஃபெமா அப்படிங்கிற ஆக்டில் இருக்குது, ஃபெரா அப்படிங்கிற ஆக்டில் இருக்கிற எதையான கடத்துறது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த கடத்தல் வேலைகள்லாம் செய்வாங்களாம் நிறைய பேர் மாட்டக்கூடிய சூழ்நிலையை இனிமேல் கொடுக்கக்கூடியது இந்த வக்கர நிவர்த்தி காட்டி கொடுக்கும். அதுபோல் யாரெல்லாம் இந்த போதைக்கு அடிமையாகி போதைப் பொருளை கடத்துவது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இவங்களும் இந்த காலகட்டங்களில் சிக்கிக்கொள்வதற்கான வாய்ப்புகளை இந்த சனி பகவானின் வக்கர நிவர்த்தி ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா இப்போ தொட்டுக்கிட்டு இருந்தது ராகுவை தொட்டார், இப்போ திரும்புகிறார். அதனால் இனி சீச்சி இந்த வழக்கு புளிக்கும் அப்படிங்கிற ஸ்டேஜில் திரும்புறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இல்லீகல் டிரான்சாக்ஷன்ஸ் இருக்கிறவங்கெல்லாம் மாட்டுவதற்கு, சிக்கிக்கொள்வதற்கு, சட்டத்தின் பிடியில் தண்டனை அனுபவிப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படிங்கிற இண்டிகேஷன் நம்பர் ஒன். ரெண்டாவது இண்டிகேஷன், இது எல்லாமே கடல் நிலை தடந்து, அந்த மீனராசிங்கிறது கடல் நிலை, கடல் சார்ந்தது. இப்போ கடல் சார்ந்து செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் ரிலேட்டடாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஓவர் நைட் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது கிடைக்கும். மூன்றாவது மறைந்த தொழில் அப்படின்னு சொல்லிட்டு சிலவங்க தன் முகத்தையே காட்ட மாட்டாங்க. யாரெல்லாம் டைரக்டர்ஸ் அப்படிங்கிறவங்க ஃபிலிமில் கேமராக்கு பின்னாடி இருப்பாங்க, முகம் முன்னாடி வராது, நடிகர்கள் முன்னாடி இருப்பார்கள். இவர்களுக்கு தன் உழைப்பினால் வரக்கூடிய பலன்களையும் இன்டைரக்டாக இந்த பெனிஃபிட்டை கொடுத்துடக்கூடியது இந்த சனீஸ்வர பகவானின் இந்த பின்புலத்திலிருந்து இயக்கும் தன்மை. அதனால் இதுவும் இவங்களும் இந்த இடத்துல ஒரு முக்கிய முக்கியமான பங்கை வகிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவங்கள்ட்டே நிறைய பணப்புழக்கங்கள் நிறைய வரும் அப்படிங்கிறது தெரிகிறது. யாரெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தேன் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் உழைப்பினால் வரக்கூடிய லாபங்களை நிதர்சனமாக தரக்கூடியது இந்த சனியின் வக்கர நிவர்த்தி பயிற்சி அப்படிங்கிறத ரொம்ப நோட் பண்ணி அடிக்கோட்டு எடுத்து எடுத்துக்கலாம். இதுதான் நிதர்சனமாக இந்த வக்கரத்தின் நிவர்த்தி தரக்கூடிய பலன். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த கர்மகாரகனான சனி பெயர் சனியினுடைய வக்கர நிவர்த்தி ஒரு ஒருவருக்கும் தன்னுடைய இண்டிவிஜுவல் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் ஆசை இருக்கும் இல்லையா? வாருங்கள், தொடர்ந்து காண்போம். மிதுன ராசி நண்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு மீன ராசியிலே இருக்கக்கூடிய இந்த சனியின் வக்கர நிவர்த்தி அப்படிங்கிறது நவம்பர் இருபத்தி ஒம்போதாம் தேதியிலேருந்து எப்படி இருக்குன்னு பார்க்கிறோம். சனி பகவானுடைய இந்த வக்கர நிவர்த்தி கர்மஸ்தானன் கர்மஸ்தானத்திலே அமர்வது அப்படின்ற மாதிரி இருக்குது.
தொழில் அப்படிங்கிற இடத்துல சன் சனி பகவான் வக்கர நிவர்த்தியை பெறுவதும், தன் பார்வையாலே விரயஸ்தானமான ரிஷபராசியை பார்ப்பதும், மண்மனை வாகன யோகம் என்கிற கன்னிராசியை பார்ப்பதும், அதுபோல உங்களது கலத்திரஸ்தானமான தனுசு ராசியை பார்ப்பதும் குறிப்பிடத்தக்க மாறுதலை ஏற்படுத்தும். தொழிலிலே எந்த விதமான ஆயத்தங்களும் செய்யாமல் நீங்கள் இருந்தீங்கன்னா அது சரியாக வராது. இனிமேலுக்கு நீங்கள் உங்கள் பொறுப்பை உணர்ந்து வேலை செய்யணும். பொறுப்போடு வேலை செய்யும்போது சோர்வு உண்டாகும். அந்த சோர்வு அயற்சி அப்படின்னு சொல்லுவோம். அந்த சோர்வை நீங்கள் கொஞ்சம் ஓவர் கம் பண்ணிட்டீங்கன்னா போதும். இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கேட்பாரற்று எல்லாத்தையும் செய்வீங்க. அப்போ உங்கள் உடைமைகளை பாதுகாத்து கொள்ள வேண்டும், அதுவும் முக்கியம். நீங்கள் எதையும் அப்படி கேஷுவலாக விட்டுட்டு போகாமல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ண வேண்டிய சூழ்நிலையில் இந்த வக்கர நிவர்த்தியான சனி கொடுப்பார். யாரும் எடுத்தெறிஞ்சு பேசுறது கூடவே கூடாது. மற்றவர்கள்ட்ட போய் என்னை பற்றின விஷயம் நான் சொல்லித்தரேன், இதை புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பற்றி சீக்கிரட்டை வெளியிலேயே கொடுக்காதீங்க. அது உங்களுக்கு ஆபத்தை கொடுக்கும். உங்களுடைய ஏன்னா இந்த பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது எப்பயுமே உங்களை சிக்கலில் மாட்டி விட்டுரும். அதனால் முடிந்த வரைக்கும் உங்களை பற்றின விஷயம் வெளியில் சொல்லவே சொல்லாதீங்க. இந்த வியாபாரத்துலேயும் புதிய முயற்சிகளெல்லாம் மேற்கொண்டு நான் அதை பண்ண போகிறேன் இதை பண்ண போகிறேன் அப்படின்லாம் பண்ணி அக்ரஸிவாக இறங்குறது சனிக்கும் அந்த அக்ரஷனுக்கும் ஒத்தே வராது. வேகமாக செய்வது செவ்வாயின் வேலை, மெதுவாக செய்வது சனியின் வேலை. பதட்டங்கள் கொள்வது செவ்வாயின் வேலை, நிதானத்துடன் செய்வது சனியின் வேலை. இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ நிதானத்தோடு உங்கள் காரியங்களை செய்யும்போது உங்களுக்கான வெற்றி வாய்ப்புகள் கூடும். இந்த பன்னெண்டாம் இடம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, வெளிநாட்டு தொடர்பு, மறைவு தொடர்பு, இதை பண்ணுற விஷயங்கள் இது இல்லீகலாக இருக்கும்போது நீங்கள் அதுக்கிட்டே போகாதீங்க. உங்களை ரெஃபர் பண்ணுறவங்க இருக்காங்க, யாரோ ஒருத்தங்க உங்கள்கிட்ட எதனா ரெஃபரன்ஸ் கேட்குறாங்க, அவங்க தன்னை பற்றி டிஸ்க்ளோஸ் பண்ணிக்கலைன்னா டெஃபினட்டாக அந்த காரியத்தை செய்யவே செய்யாதீங்க. இது நல்ல வேலை கிடையாது, உங்களுக்கு பிரச்சனை வரப்போகுது. தொழிலில் பாதிப்பை கொடுக்கும், பண விரயத்தை கொடுக்கும், பயத்தை ஏற்படுத்தும். இதெல்லாம் காஷன். அவருடைய பார்வை உங்கள் நாலாம் இடத்துல உட்காருது. தேவையில்லாமல் ரிலேஷன்ஸ் கூடெல்லாம் நான் தான் பெரியவன் அப்படிங்கிற ஒரு விரோதத்தை ஏற்படுத்தும்.
அவங்க ஏதோ சொல்லுவாங்க, நீங்கள் ஏதோ செஞ்சுட்டு அதுதான் செஞ்சேன்னு சாதிப்பீங்க. இதெல்லாம் வேண்டாம், கொஞ்சம் இதிலெல்லாம் கேர்ஃபுல்லாக இருங்க. முக்கியமாக ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூடவே இருந்து குழி பறிக்கிறதுன்றவாங்களே, அந்த மாதிரிலாம் நடந்துடும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இதெல்லாம் ஹேண்டில் பண்ண வேண்டிய டேஸாக அமைஞ்சிடும். இது மைண்டில் வச்சுக்கோங்க. கலத்திரத்தின் உடல்நிலையில் சில பாதிப்புகள், வேலையில் தேவையில்லாத கலகங்கள், நான் அதை பண்ணினேன் இதை பண்ணினேன்னு அடுத்தவன் டெஸ்கை எட்டி பார்த்து செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் உங்களை தொல்லையில் மாட்டிவிடும். அதனால் நல்லா கிளியராக உங்களுக்கு உங்கள் வேலையை உண்டு நான் உண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் உங்கள் வேலையை உண்டு நீங்கள் உண்டுன்னு போயிட்டே இருந்தீங்கன்னா குழப்பம் இல்லை. நான் அடுத்தவனுக்கு ஜவாப் செய்கிறேன், ஜாமீன் போடுறேன், அவனுக்காக கையெழுத்து கொடுக்குறேன், அவனுக்கு உத்தரவு கொடுக்குறேன் அப்படின்லாம் சொல்கிறீங்கல்ல, அங்கெல்லாம் பிரச்சனை வருது. இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்யக்கூடியது எக்ஸ்ட்ரா அவர் ஒர்க்கிங்னு சொல்லுவாங்க. கண் முழித்து நீண்ட நேரம் வேலை பார்த்தா ரொம்ப பிஸி, அதெல்லாம் கிடையாது. நீங்கள் அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா அவர் ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண உங்களுடைய சிஸ்டத்தை நீங்களே கெடுத்துக்கிறீங்கன்னு அர்த்தம். அதனால் இந்த எக்ஸ்ட்ரா அவர் ஒர்க்கிங், நீண்ட நேரம் கண் விழித்து வேலை பார்ப்பதை குறைத்து கொள்ளுங்கள். எஃபிஷியன்ட் ஒர்க் அப்படின்னு சொல்லக்கூடியதை கொண்டு வாருங்கள். இதுதான் சனி கேட்பார். சனீஸ்வரனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த டைம் டேபிள்குள்ளே இருக்கணும், இதுதான் ரூல். இந்த டைம் டேபிள் விட்டு டிவியேட் ஆனீங்கன்னா அதற்கான பனிஷ்மெண்ட்டு, உடல் பாதிப்புகள் எல்லாம் கொடுத்துருவார். இதுவும் காஷனாக மைண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் சனி வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு. அப்படி ஹேண்டில் பண்ணிங்கன்னா இந்த சனியுடைய வக்கர பெயர்ச்சியானது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் வாழ்க்கையுடைய பலத்தையும் கொடுக்கும். பரிகாரமாக என்ன செய்யறது அப்படின்னா, எல்லா மாதத்துலேயும் ஏகாதசி விரதம்னு ஒன்று வரும் இல்லையா, அவசியம் அந்த ஏகாதசியும் போது விஷ்ணுவின் வழிபாடு நீங்கள் விரதம் இருந்து மேற்கொள்வீர்களானால் இந்த ஏகாதசி விரதத்தில் பெருமாளுடைய வழிபாட்டினால் உங்களுக்கு வரக்கூடிய லாபத்தின் தன்மை தொழிலிலே அதிகப்படுத்த முடியும் அப்படிங்கிற உண்மையை புரிந்து கொண்டு தொடர்ந்து ஏகாதசி விரதம் இருக்க ஆரம்பிங்க. இந்த ரம ஏகாதசின்னு இந்த நவம்பர் மாதமே வரும். இதுலேருந்து ஆரம்பித்து நீங்கள் பண்ணுங்கள். இல்லை அடுத்த கார்த்திகை மாதத்தில் கைசிக ஏகாதசின்னு வரும். அன்றையிலிருந்து நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு ஏகாதசிக்கும் விரதம் இருக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க உங்களுக்கு நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க, ஓஹோ என் வாழ்க்கையில் இவ்வளோ மாற்றங்கள் வந்துடுதே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும் இந்த சனீஸ்வரன் சனியை போல் கொடுப்பார் இல்லைன்றதை நிதர்சனமாக உணரக்கூடிய காலம் உங்களுக்கு உண்டு. வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை Subscribe செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.